Praise Lord. இந்த நாளிலே 3 யோவான் 1:9 வசனத்துல நம்ம பார்க்கிறோம். சபைகளிலே முதன்மையாய் இருக்கிற விரும்புகிற தியோத்திரேப்பு பத்தி பார்க்கிறோம். இந்த தியோத்திரேப்பு என்ன பண்றான்னா, எல்லாவற்றிலும் தாம் முதன்மையாய் இருக்க வேண்டும் என்று எண்ணி சபைகளிலே ஜனங்களும் வராதபடிக்கு, ஜனங்கள் வருகிற ஜனங்களையும் புறம்பே தள்ளி எல்லாவற்றிலும் தாம் முன்னாடி நிக்கணும் நிக்கணும் நிக்கணும்னு சொல்லி அந்த இடத்துல என்ன பண்றாரு, சில வார்த்தைகளிலே அழப்பி கொண்டு இருக்கிறாராம். அப்போ நான் இது எதுக்காக இதை சொல்றேன்னா, அநேகர் எனக்கு நீங்க போன்ல சொல்றீங்க, சிஸ்டர் எனக்காக ப்ரேயர் பண்ணுங்க, எனக்காக ப்ரேயர் பண்ணுங்க, என்னை பார்த்து இது மற்றவர்கள் ஃபாலோ பண்றாங்க, அது எனக்கு கஷ்டமா இருக்கு, நான் செய்யறதெல்லாம் செய்யறாங்க. நீங்க ஐக்கானா இருக்கிறீங்க, உங்களை கர்த்தர் அந்த இடத்துல ஐக்கானா வச்சிருக்கிறாரு, அதை நினைச்சு நீங்க சந்தோஷப்படுங்க. எல்லாவற்றிலும் கர்த்தர் நம்மை அந்த இடத்துல உயர்த்தி வைத்திருக்கிறார் என்று சந்தோஷப்படுங்க. இந்த தியோத்திரேப்பு போல ஆட்களை பற்றி நீங்க கவலைப்படாதீர்கள். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, யார் ஒருவன் முதன்மையா இருக்கணுமோ அவன் முதலாவது தொண்டனா இருக்கணும். அவன் முதலாவது நீங்க அடிமட்டத்திலிருந்து தான் நம்ம அந்த அந்த காரியம் உயர்வுக்கு வர வேண்டுமோ ஒழிய, எடுத்த உடனேயே நம்ம எல்லாவற்றிலும் நம்ம முன்னாடி வரணும், முதன்மையா நம்மளை வைக்கணும் வைக்கணும். அந்த காரியம் தியோத்திரேப்பு விழப்பண்ணினதே. அப்படி யாரும் நாம் இருக்கக்கூடாது என்று இதன் மூலம் நான் சொல்லிக்கிறேன். அதே போல நம்மளை பார்த்து ஒருவர் ஃபாலோ பண்றாங்க, ஒருவர் அதை பின்பற்றி வருகிறார்கள் என்றால் நம்ம இன்னும் நற்சாட்சியோடு இருக்க வேண்டும் என்றும், அது மாத்திரம் இல்ல, நம்மை கர்த்தர் ஒரு ஐக்கானா அந்த இடத்துல வைத்திருக்கிறார், தனித்துவத்தோடு கர்த்தர் வைத்திருக்கிறார் என்று.